Welcome to Sri Vinayaka real estate channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது பாருங்கள், இது வந்து கொண்டலாம்பட்டி டு அயோத்தியப்பட்டினம் செல்லக்கூடிய பைபாஸுங்க. பைபாஸ்லேருந்து பார்த்தீங்கன்னாக்க ஒரு அறநூறு எழுநூறு மீட்டர் தொலைவில் மூணு ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இது வந்து அருமையான முதலீட்டு கேட்ட அருமையான இடங்க. நல்லா லேஅவுட்டு பர்பஸ்க்கு ஆகுங்க. அது மாதிரி இந்த ரோட்லேருந்து பார்த்தோம்னாலும், அதாவது அம்மாப்பேட்டை டு அயோத்தியாப்பட்டினம் செல்லும் மெயின் ரோட்லேருந்து பார்த்தோம்னாலும் ஒரு முந்நூறு மீட்டர் தொலைவு வருங்க. அதனால் ரெண்டு பக்கம் இருந்தும் இந்த லேண்டுக்கு போயிடலாம். பைபாஸ்லேருந்தும் போகலாம், உடையாப்பட்டி பைபாஸ்லேருந்தும் இந்த லேண்டுக்கு போகலாங்க. ரொம்ப பக்கம். தார் சாலை முகப்புலேயே சுமார் ஒரு பார்த்திங்கன்னா ஒரு முந்நூறு அடி அகலம் வருங்க. பாருங்கள், அதுதான் இப்போ வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறீங்க. ஃபுல்லாக எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கம்ப்ளீட்டு வீடுகள் இருக்குது. இது எல்லாமே அப்ரூவ்டு பிளாட்டுங்க. இந்த வீடு கட்டிக்கிறது எல்லாமே நல்லா பெரிய பெரிய பில்டிங் சூப்பராக இருக்குது. இந்த இடத்துக்கும் ஜஸ்ட் ஆப்போசிட்லேயே இப்போ மூணு ஏக்கர் விற்பனையில் வந்திருக்கு. இது வந்து பார்த்திங்கனாக்கா லேஅவுட்டு பர்பஸ்க்கு சூப்பராக இருக்கும். இதெல்லாம் போட்டோம்னா உடனே விற்று தீர்ந்துருங்க. அருமையான இடம். இந்த இடத்துலலாம் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட குறைஞ்சபட்சம் மூவாயிரம் ரூபாய்க்கு மேலே, மூவாயிரத்தி ஐநூறுரூவா அந்த ரேஞ்சில் விலை போயிட்டுருக்கு. ரொம்ப பக்கங்க. இங்கேருந்து பார்த்தீங்கன்னாக்கா ஸ்கூல்லாம் ரொம்ப பக்கம். அதாவது ஹோலி கிராஸ், நோட்ரி டேம், இது மாதிரி ஸ்கூல்லாம் ரொம்ப பக்கங்க. போக்குவரத்துக்கு ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். பஸ் ஸ்டாப்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்குங்க. இது வந்து பார்த்திங்கனாக்கா மொத்தமாக வாங்கி அழகாக க்ளீன் பண்ணிவிட்டு லேஅவுட் போட்டோம்னாக்கா சூப்பராக உடனே அருமையாக சேல் ஆகிடுங்க. இது வந்து ஒரு சதுரடி விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் சொல்லியிருக்காங்க. ஒரு அடி விலை ஆயிரத்தி ஐநூறுரூபா சொல்லியிருக்காங்க. அது ஃபிக்ஸட் ரேட்டில் உங்களுடைய செட்டில்மெண்ட்டு பொறுத்து அனுசரித்து அழகாக உடனே ரேட்டு ஃபைனல் பண்ணிக்கலாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஃபுல்லாக குடியிருப்புகள் நிறைந்த பகுதியில், அதுவும் மெயின் ரோட்டுக்கு ரொம்ப அருகாமையில் இந்த மாதிரி வாங்கி அழகான ஒரு முதலீட்டுக்கேற்ற சூப்பரான ஒரு ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு வந்திருக்கு. பாருங்கள், இந்த இடம் பிடிக்குது அப்படின்னாக்கா நேரடியாக என்னுடைய நம்பர், காண்டாக்ட் நம்பர் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். பார்த்துட்டு தொடர்பு கொள்ளுங்கள். காண்டாக்ட் பண்ணிவிட்டு நேராக வந்துடுங்க. இடத்த பார்த்துட்டு டைரெக்டு ஓனர்கிட்டே சிட்டிங் போயிடலாங்க. அருமையான இடங்க. இது வாங்கி அழகாக இல்லை ஃபென்சிங் போட்டு வச்சிங்கனாலும் ஃப்யூச்சரில் நல்ல இரண்டு மடங்கு மூன்று மடங்கு விலை உயர்ந்து லாபம் கிடைக்கக்கூடிய இடங்க. அருமையான இடம். அதாவது சிட்டிக்கு அருகாமையிலேயே வேணும் அப்படின்னு விருப்பப்படுறீங்க பாருங்கள். அம்மாப்பேட்டையிலேருந்து பார்த்தோம்னாலும் ஃபைவ் மினிட்ஸில் போயிடலாம். ரொம்ப பக்கமாகவும் இருக்கும். சிட்டிக்கு ரொம்ப அருகாமையிலேயே அமைஞ்சிருக்கிறதுனால ரீவேல்யூ சூப்பராக இருக்குங்க.
இந்த செடி கொடிகள்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு ஃபென்சிங் அடித்தோம்னாவே பார்வையாக இருக்கும். நல்ல சூப்பரான இடங்க. அது மாதிரி நம்மளுடைய வீடியோ பார்த்துட்டு என்னை மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். நேரடியாக கூப்பிட்டு போய் உங்களுக்கு சைட் விசிட் காண்பிக்கிறோம். பார்த்துட்டு இடம் பிடிக்குதுனாக்கா அழகாக ரேட்டு ஃபைனல் பண்ணி நம்ம முடிச்சுக்கலாங்க. சூப்பரான இடம். அது மாதிரி உங்களுடைய லேண்டு ஏதாவது விற்கணும் அப்படின்னாலும் தொடர்பு கொள்ளுங்கள். நம்மக்கிட்ட அனைத்து விதமான பட்ஜெட்லேயும் லேண்டு இருக்குது. அதனால் எவ்வளோ வேணும், பத்து சென்டிலிருந்து உங்களுக்கு எத்தனை சென்ட் வேணுனாலும் வாங்கிக்கலாம். அது மாதிரி ஏக்கர் கணக்கில் வேணுனாலும் வாங்கிக்கலாங்க. அது மாதிரி பைபாஸ் டச்சில் வேணுனாலும் வாங்கிக்கலாம். அது மாதிரி தமிழ்நாட்டில் எங்கே வேணுனாலும் நம்மக்கிட்ட ப்ராப்பர்ட்டிஸ் நிறைய இருக்குது. தேவைப்படும் நபர்கள் தொடர்பு கொள்ளுங்கள். மற்றபடி இந்த லேண்டு விஷயமா ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தாலும் என்னுடைய நம்பர் தொடர்பு கொள்ளுங்கள். பார்த்துட்டு அழகாக வந்து உங்களுக்கு ரேட்டு ஃபைனல் பண்ணி முடிச்சுக்கலாங்க. ஓகே, அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Thank you.